ஜோதிடம் பார்த்துட்டு இதெல்லாம் செய்யறது ரொம்ப ரொம்ப நல்லது அப்படின்னு கட்டாயம் நம்ம எது எதுக்கெல்லாம் ஜோதிடம் பார்த்துட்டு அதை செஞ்சா நமக்கு அது நல்ல ஒரு முடிவை கொடுக்கும் சார்.
மிக துல்லியமாக பதினொன்னே கால் மணிக்கு இவர் காப்பி குடிப்பார், இப்படிலாம் கணிக்கவும் முடியாது, அது தேவையும் இல்லை. ஜாதகம் பார்க்காமல் நீங்கள் திருமணம் செய்து கொள்வதும் ஒரு இரண்டாயிரத்தி ஐநூறு அடி மேல இருக்கக்கூடிய மலையிலிருந்து கயிறு கட்டாம குதிக்கிறதும் ரெண்டும் ஒண்ணு. இந்த பத்துக்கு பத்து பொருத்தம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பெரிய நிறைய பேர் பார்ப்பாங்க. இது சுத்த ஃபேக்கு. ஒரு தவறான காலகட்டத்தில் தனியாக பிரயாணம் செய்யும் போது விபத்துகள் நம்ம பார்க்கணும். அப்ப பிரயாணத்தின் போது பார்த்து கொள்ள வேண்டும். நாம சிம்ம லக்னத்துக்கு சொன்னோம், ராகு தசை வச்சுக்கோங்க. இப்ப சூப்பர் ஸ்டார் ஜாதகத்துல சிம்ம லக்னம் எட்டுல ராகு, அவருக்கு மீனத்துல. தமிழ்நாட்டில் மிக பிரபலமான ஒரு ஆன்மீகவாதியுடைய ஜாதகமும் ஒரே ஜாதகம், ஜெராக்ஸ். அவர் ஐம்பதாயிரம் கோடிக்கு சொந்தக்காரர். நாம அஞ்சு கோடி சம்பாதிக்கொள்கை மூக்கு தள்ளுது.
திருவருள் டிவி நேயர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு ஜோதிடம் சார்ந்து நமக்கு இருக்கக்கூடிய சந்தேகங்கள், கேள்விகள் பலவற்றை கேட்டு தெளிவு பெறுவதற்காக நம்ம கூட இணைஞ்சிருக்கிறவங்க இன்னைக்கு சமூக வலைதளங்களை திறந்தாலே இவங்களுடைய ஜோதிடம் சார்ந்த பதிவுகளை தான் நம்ம அதிகமாக பார்க்க முடியும். அப்படிப்பட்ட Subash balakrishnan சார் அவர்கள் நம்மளோட இணைஞ்சிருக்காங்க. அவங்க கிட்ட நமக்கு இருக்கக்கூடிய சந்தேகங்கள் எல்லாத்தையும் கேட்டு தெரிஞ்சுக்கலாம். சார் வணக்கம் சார்.
வணக்கம்,
ரொம்ப மகிழ்ச்சி உங்களை சந்திச்சதுல.
ரொம்ப மகிழ்ச்சி.
இப்போ ஜோதிடம் அப்படிங்கிறது எல்லாத்துக்குமே பார்க்கறது அப்படிங்கிறது நிறைய பேர்கிட்ட அதிகமாக இருக்கு. இப்போ பல பேருக்கு இருக்கக்கூடிய ஒரு கேள்வி என்னன்னா, இந்தந்த விஷயங்களை செய்யறதுக்கு நம்ம ஜோதிடம் பார்க்குறோமோ இல்லையோ, ஆனா இதெல்லாம் செய்யணும் அப்படின்னா ஜோதிடம் பார்த்துட்டு இதெல்லாம் செய்யறது ரொம்ப ரொம்ப நல்லது அப்படின்னு கட்டாயம் நம்ம எது எதுக்கெல்லாம் ஜோதிடம் பார்த்துட்டு அதை செஞ்சா நமக்கு அது நல்ல ஒரு முடிவை கொடுக்கும் சார்.
முதல்ல வந்து thiruvarul TV இருக்கக்கூடிய உலகளார்ந்த தமிழ் நெஞ்சங்களுக்கு என்னுடைய வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு இந்த வாய்ப்பு கொடுத்ததற்காக மிக்க நன்றியை சொல்கிறேன். அதே மாதிரி ரொம்ப அருமையான கேள்வி, ரொம்ப நல்ல பிடிச்ச கேள்வி, இதுவரை இல்லாத ஒரு புதிய பரிமாணத்தில் உள்ள இந்த கேள்வி. இந்த கேள்வி ரொம்ப பயனுள்ளதாக இருக்கும். பாருங்கன்னா, ஜோதிடம் அப்படிங்கிறது சில பேருக்கு நடைமுறை வாழ்க்கையில தினமும் காலையில பாக்குறாங்க. இதை செய்யணுமா, நான் வெளியில போகணுமா ஜோதிடம், உட்காரணுமா ஜோதிடம், பழம் சாப்பிடணுமா ஜோதிடம், டீ காஃபி குடிச்சா ஜோதிடம். இப்படி ஜோதிடம் பார்க்க வேண்டிய தேவை இருக்கா அப்படின்னு கேட்டீங்கன்னா சத்தியமாக இல்லை. ஏன்னா கால நிர்மாணத்துல இந்த கிரகங்கள் நீங்க பிறந்த போது அந்த நொடி தருவாயில எந்த இடத்துல ஒன்பது கிரகங்கள் இருந்ததோ அது வந்து ஒரு பிக்சர் மாதிரி, அது மாறவே மாறாது. அது பிறவி ஜனன ஜாதகம். ஆனா அந்த நொடியிலேந்து இப்ப இருக்கக்கூடிய கிரகங்கள் பல்லாயிரக்கணக்கான தூரத்துல வந்தாச்சு. அப்புறமா இப்பவும் நம்ம பேசும்போது கூட ஒன்பது கிரகமும் சுழன்றுகிட்டே தான் இருக்கு. அப்படி இருக்கக்கூடிய தருவாயில இந்த உலகத்துல பிறந்த எந்த ஒரு ஜோதிடனாலும் மிக துல்லியமாக பதினொன்னே கால் மணிக்கு இவர் காப்பி குடிப்பார் இப்படிலாம் கணிக்கவும் முடியாது, அது தேவையும் இல்லை. வாழ்க்கையில் முக்கிய விஷயங்கள் ஒரு கல்வி, எந்த படிப்பு படிக்கணும், கண்டிப்பாக அதுக்கு ஜோதிடம் பார்க்கணும். ஏன்னா உங்களுடைய பாதையை தீர்மானிக்கக்கூடிய நேரம். ஒரு பதினேழு வயசு பிளஸ் டூ முடிச்சிட்டார், டென்த்து முடிச்சிருக்காரு, எந்த குரூப் எடுத்தா பாதை கரெக்டா இருக்கும், ஜோதிடம் அவசியம் பார்க்கணும். ஒரு பிளஸ் டூ படித்த மாணவனுக்கு வேலைக்கு போகலாமா, வியாபாரம் செய்யலாமா, படிக்கலாமா, எந்த படிப்பு படிக்கலாம், டாக்டருக்கு படிக்கலாமா, ஃபார்மா இண்டஸ்ட்ரியா, அக்ரிகல்ச்சரா, காமர்ஸா, எது எதை தீர்மானிக்கக்கூடியது ஜோதிடம். அதுக்கு அடுத்தபடியாக பார்த்தோம்னா, நீங்க காதலிக்கிறீங்களோ காதலிக்கலையோ, திருமணம் யாரை செய்து கொள்ள வேண்டும், ஜாதகம் பார்க்காமல் நீங்கள் திருமணம் செய்து கொள்வதும் ஒரு இரண்டாயிரத்தி ஐநூறு அடி மேல இருக்கக்கூடிய மலையிலிருந்து கயிறு கட்டாம குதிக்கிறதும் ரெண்டும் ஒண்ணு. மாற்று கருத்து இருக்க முடியாது. சாதாரணமா ஜாதகம் பார்த்துட்டு போனாலே தப்பு. இது மூலியமா thiruvarul TV நேயர்களுக்கு நாம் சொல்லக்கூடியது, அண்ட் உலகெல்லாம் இருக்கக்கூடிய தமிழ் நெஞ்சங்களுக்கு சொல்லக்கூடியது, இந்த பத்துக்கு பத்து பொருத்தம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பெரிய நிறைய பேர் பார்ப்பாங்க. இது சுத்த ஃபேக்கு. இந்த பத்துக்கு பத்து பொருத்தம் அப்படிங்கிறது வேத ஜோதிட நூல்கள்ல எங்கேயுமே குறிப்பிடல. இது நூறு ஆண்டுகளா கமர்ஷியலைஸ் பண்ணிப்பட்டு வந்ததுதான் இந்த பத்துக்கு பத்து பொருத்தம். பத்துக்கு பத்து பொருத்தம் இருக்கு. கல்யாணமாகி பத்தாம் நாள் கேஸ் கோர்ட்ல இருக்கு. ஏன்னா காரணம், லக்னம் பொருத்தம், இரண்டாம் இடம் ஏழாம் இடம் எட்டாம் இட பொருத்தங்கள், சுபர்கள் பார்வை சம்பந்தப்பட்ட விஷயங்கள், மாங்கல்ய ஸ்தானம் ஒரு பெண்ணுக்கு எப்படி இருக்கு, தசாபுக்தி காலங்கள் எப்படி வருது, இதை பார்த்துதான் பொருத்தத்தை தீர்மானம் செய்ய வேண்டும். இதற்கு கிளியர் கைட்லைன்ஸ் கொடுத்துட்டு போயிருக்காங்க. ஆனா அந்த பத்து பொருத்தம்ன்றது எல்லா தொழில்கள்லையும் கமர்ஷியலைஸ் பண்ணி வரக்கூடிய, வியாபார ரீதியாக வரக்கூடிய ஒரு பிரச்சனையில வந்ததுதான் இந்த பத்து பொருத்தம். பத்து பொருத்தத்தை பார்த்து திருமணம் செய்வது என்பது மிகப்பெரிய தவறு. ஒரு ஆராய்ச்சி செய்து ஒரு ரெண்டு ஜாதகத்தை வச்சு ஃபுல்லா அது நிறைய பாராமீட்டர்ஸ் இருக்கு, அதையெல்லாம் எடுத்து பொறுமையா பார்த்து தீர்மானம் பண்ணி பண்ணக்கூடிய கல்யாணங்கள் நிலைச்சு நிக்குது. பத்துக்கு பத்து பொருத்தம் பார்த்தாச்சு, கல்யாணம் போயாச்சு, கோர்ட்ல பிரிஞ்சுட்டாங்க, ஜோசியம் போய் ஜோசியர் போய், கடவுள் இல்லை, சாமி இல்லை, பிரபஞ்சமே தப்பு. இது எப்படி இருக்குன்னா, கையால சாப்பிடணும், மூக்கால சாப்பிட்டுட்டு ஐயோ சாப்பாடு தப்பா இருக்குன்னு குறை சொன்னான். ஆக தப்பான விஷயங்களை நாம் செய்து விட்டு அந்த கலையையோ அந்த சாஸ்திரத்தையோ சொல்லக்கூடாது. ஆக திருமணத்தின் போது ஜாதகம் பார்க்க வேண்டும். நீங்க லவ் பண்ணுங்க, லவ் பண்ணாம இருங்க, பா ஜாதகம் பார்க்காம கல்யாணம் பண்ணா அது ஒரு ஒரு ரொம்ப சீரியஸான விஷயம். ரெண்டு. அடுத்தது, எந்த வேலைக்கு போகலாம், எந்த துறையில் வேலைக்கு செய்யலாம், ஒரு அரசாங்க துறையிலையா பிரைவேட்லையா, மேனுஃபேக்சரிங் இண்டஸ்ட்ரியிலையா, ரீட்டைல் இதுலையா, எஃப்எம்சிஜிலையா, எதுல போகலாம்? இது தீர்மானம் பண்ணக்கூடியது எது? ஜாதகம். அடுத்தது முக்கிய முடிவுகள். நான் வியாபாரத்துக்கு போகலாமா, நான் வேலையை மாத்தலாமா, நான் வெளிநாட்டுக்கு செய்யலாம் போகலாமா, நான் வந்து என்னுடைய குழந்தையை வந்து நான் வந்து பெற்றுக்கிட்டேன், இந்த குழந்தையை வந்து என்ன படிக்க வைக்கலாம், இந்த குழந்தைக்கு வந்து எப்ப எதை செய்யலாம், இந்த முக்கிய விஷயங்கள். அதே மாதிரி நான் வந்து இந்த பிரயாணங்கள், முக்கிய பிரயாணங்கள் அடிக்கடி போறதில்ல, முக்கிய பிரயாணங்களை மேற்கொள்ளலாமா, இதெல்லாம். ஒரு தவறான காலகட்டத்தில் தனியாக பிரயாணம் செய்யும் போது விபத்துகள் நம்ம பார்க்கணும். அப்ப பிரயாணத்தின் போது பார்த்து கொள்ள வேண்டும். ஜோதிட ஜாதகத்தை பார்க்கணுங்கிறதுல இந்த அன்னைக்கு உள்ள டெய்லி கேலண்டரை பார்த்தாலே போதும். உங்க நட்சத்திரத்துக்கு சந்திராஷ்டமம் இருக்கா, இல்லை நீங்க புறப்படக்கூடிய காலம் ராகு காலம் யமகண்டமா இருக்கா, இதெல்லாம் பார்த்தாலே பெரிய விஷயம். அன்னைக்கு பாட்டியமை பிரதமையா, அதெல்லாம் பார்க்கணும். இதெல்லாம் பார்த்தாலே பல விஷயங்களை தடுக்க முடியும். அடுத்தபடியாக வீடு வாங்கும் பொழுதோ வாகனங்கள் வாங்கும் பொழுதோ கண்டிப்பாக ஜாதகம் பார்க்க வேண்டும், வாஸ்து பார்க்க வேண்டும். அதற்கு அடுத்தபடியாக ஒரு உங்களை உங்க குழந்தைகள்லாம் பெருசாயிட்டாங்க, வளர்ந்துட்டாங்க, ஆரோக்கியம் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் வருது. அது வரத்துக்கு முன்னாடியே உங்க ஜாதகத்துல அந்த மாதிரி வரக்கூடிய சந்தர்ப்பங்கள் இருக்கா, ஒரு முப்பத்தஞ்சு வயசுல பார்க்கணும். ஐம்பது வயசுல இந்த பிரச்சனை வரப்போகுது, முன்கூட்டியே அதற்கு உண்டான விஷயங்களை செய்துக்கணும். எல்லாரும் எதிர்பார்க்கறது என்ன அப்படின்னா, பரிகாரம்னா அவங்களுக்கு என்ன நினைப்புன்னா, இப்ப வந்து இந்த ஃபெதர் டச்சில் வந்து ஆன் ஆகுது மோட்டார் பைக்ஸ் எல்லாம், பரிகாரத்தை கூட அவங்க அப்படிதான் பார்க்குறாங்க. ஒரு டச் பண்ண உடனே கியர் ஸ்டார்ட், உடனே சாமி வந்தாச்சு. சுவாமிங்கிறது நம்ம வீட்டில் வேலை பார்க்குற ஓவர் டைம் எம்ப்ளாயி கிடையாது. அவர் வந்து இந்த anmegam ஸ்பிரிச்சுவாலிட்டிங்கிறது எப்பவுமே ஒவ்வொரு மனிதனுக்கும் ஒவ்வொரு மாதிரி வேலை செய்யும். அதை சொல்லக்கூடிய குருநாதர் யாராக இருந்தாலும் கிரகிச்சுக்கக்கூடிய நீங்கள் இருக்கணும். இப்ப என்கிட்ட வைஃபை ஃபைவ் ஜி இருக்கு சார், நான் தான் பகவான்னு வச்சுக்கோங்க, ஒரு பேச்சுக்கு சொல்றேன், நான் இல்லை, இங்க இருக்கார் பகவான். நீங்க நோக்கியா பட்டன் போன் வச்சிருந்தீங்கன்னா உங்களால எப்படி கனெக்ட் பண்ண முடியும்? அப்படி இது பண்ணணும். அதே மாதிரி முக்கிய இது வந்து வீடு, வாகனங்கள், அடுத்து உங்களோட உடல் ஆரோக்கியம் சம்பந்தப்பட்ட விஷயங்கள்லாம் ஜாதகம் பார்த்துக்கணும். அதே மாதிரி உங்களுக்கு குழந்தைகள் திருமணத்துக்கு ஜாதகம் பார்க்கணும், ஜாதகம் பார்த்து கொள்ள வேண்டும். நீங்க இடம் பெயருகிறீர்கள், இப்போ மெட்ராஸ்லேருந்து சென்னையிலேருந்து கிளம்பி டெல்லிக்கு நாங்கள் போறேன், கண்டிப்பா ஜாதகம் பார்க்கணும். இப்படிப்பட்ட தருணங்கள்ல ஜாதகம் பார்க்கணும். பல பேர் வந்து மாசத்துக்கு ஒரு தடவை, வாரத்துக்கு ஒரு தடவை, ஏன் தினமே காலைல பதினோரு மணிக்கு ஒரு தடவை, ஒரு மணிக்கு ஒரு தடவை, மூணு மணி அப்படியும் இருக்காங்க. அதுவும் தப்பு. ஜாதகம் எப்பவுமே பார்க்காம இருக்கிறதும் தப்பு. முக்கிய நிகழ்வுகளை பார்த்து கொண்டாலே போதுமானது.
நிச்சயமா சார், ஜாதகம் எது எதுக்கு பார்க்கணும், எது எதுக்கெல்லாம் பார்க்க தேவையில்லைங்கிறத ஒரு தெளிவாக சொல்லிட்டீங்க. இப்போ இன்னொரு ஒரு சந்தேகம் இருக்கு. நிறைய திரைப்படங்கள்ல நாங்கள் பார்க்குறோம், ஒரு ஜாதகம், ஒரு கல்யாணம் நடக்க போகுது அப்படின்னா ஒருத்தன் வாழ்க்கையில ஜெயிக்கணும்னு நினைக்கிறான்னா ஒரு ஜோதிடர்கிட்ட கொண்டு போய் காமிப்பான் ஜாதகத்தை. அப்போ அவர் சொல்லக்கூடிய ஒரு டைலாக், இது வந்து லட்சத்துல ஒருத்தனுக்கு தான் இருக்கும் அந்த ஜாதகம், சாதாரண ஜாதகமே கிடையாது அப்படின்னு நாங்கள் சினிமாவில் கேட்குறோம். நிஜ வாழ்க்கையில மிகப்பெரிய பிரபலங்களுக்கும் அது மாதிரி வார்த்தைகளை சொல்லி நாங்கள் கேள்விப்படுறோம். அப்படி லட்சத்துல ஒருத்தருக்கு மட்டுமே இருக்கிற ஜாதகம், கோடியில ஒருத்தருக்கு மட்டுமே இருக்கிற ஜாதகம், ராஜ யோகம் அப்படிலாம் சொல்றாங்க. அப்படி அதிசயமான விஷயங்கள்லாம் ஒருத்தருடைய ஜாதகத்துல இருக்குங்கிறத எதெல்லாம் வச்சு நம்ம தெரிஞ்சுக்கலாம்?
ஒரு கிரகமானது ஒன்பது கிரகங்கள்ல நேரடியாக வலுப்பெற்றால், நான் வந்து சினாரியோ தான் சொல்ல முடியும். ஏன்னா ஜோதிடம் வந்து ஒரு சமுத்திரம், அதை கணக்கிட முடியாது. விதி விலக்குகள் அதிகமா இருக்கும் விதியை விட, அதுதான் ஜோதிடம்.
ம்.
ஒரு எடுத்துக்காட்டுக்கு நம்ம சூப்பர் ஸ்டார் ஜாதகத்தை பார்த்தீங்கன்னா, இந்த ஜாதகம் இப்படி இருக்காரா அப்படின்னு தான் சொல்லுவாங்க.
சரி.
அதை ரொம்ப ஆழமா பார்க்கணும்.
ம்.
அதுக்குள்ள நிறைய வேறு விஷயங்கள் இருக்கு, ஸ்பூடங்கள் அப்படி இப்படி இறங்கி உள்ள நிறைய நவாம்சம், பாவங்கள், சப்தாம்சம், திரேதாம்சம், இப்படி கணக்கெல்லாம் எடுத்து வச்சு பார்க்கணும்.
ம்.
ரொம்ப இன்டெப்தா பார்க்க முடியும், பார்த்தால்தான் சொல்ல முடியும். அஷ்ட வர்க்கங்களை பார்த்து சொல்லணும்.
ம்.
அது ஒண்ணு. இன் ஜென்ரலா ஹைலைட்ஸா சொல்லணும்னா ரொம்ப டெக்னிக்கலா போக முடியாது. ஒன்பது கிரகத்துல ஒரு சில கிரகம் மறைஞ்சு வலுப்பெற்று தன்னுடைய திசையை நடத்தும் போது, அது லக்ன சுபராக இருக்கும் போது, அந்த கிரகத்துடைய நட்சத்திர பாதம் கொடுத்த அதிபதி வலுத்து சுபருடைய தொடர்பில் இருக்கும் போது அந்த கிரகம் ராஜயோகமாக மாறுகிறது என்பது உண்மை. ஒரு எடுத்துக்காட்டுக்கு, ஒரு சிம்ம லக்னத்துல ஒருத்தர் இருக்காரு. இவருக்கு லக்ன சுபர்கள்லாம் யாரு? சூரியன், சந்திரன், செவ்வாய், குரு. சிம்பிள் லக்ன சுபர்கள். ஆனா அவர் பிறவி ஜாதகத்துல இந்த கிரகங்கள் லக்ன சுபராக இருக்க வேண்டும் என்ற அவசியம் இல்லை. இதுதான் குழப்பறது. இயற்கையில லக்ன சுபர்கள் சூரியன், சந்திரன், செவ்வாய், குரு. தன்னுடைய சுய ஜாதகத்துல இந்த நாலு கிரகத்துல ஏதாவது ஒரு கிரகம் வலு இழந்து பாவருடைய தொடர்பு படும் போது அது சுப கிரகத்து அசுப கிரகமா தன்னுடைய சுப கிரகமே மாறுது.
ஓ.
அப்ப நுணுக்கங்கள் இருக்குதுல. மேலாக பார்க்கும் போது நமக்கு ஒண்ணு தெரியும், அப்படி அல்ல. அது தாமரை மேல இருக்கும் போது அஞ்சடி ஆழமா பத்தடி ஆழமான்னு தெரியாது, நூறு அடி ஆழம் கூட இருக்கும். அப்படிதான் ஜோதிடம். கடலுக்குள்ள எவ்வளவு ஆழமோ ஜோதிடம் அவ்வளவு ஆழம்னு சொல்றாங்க. அப்போ கடலுக்குள்ள டைட்டானிக் ஷிப்பை பார்க்க போன அஞ்சு பேர் உலகத்திலேயே பணக்காரர்கள் வெடிச்சு செத்து போயிட்டாங்க அந்த கப்பல். அப்படிதான் ஜோதிடமும், அது ஆழத்தை உணரவே முடியாது. ஆனால் ஒரு கிரகம் மறைஞ்சு வலுக்கும் போது அந்த கிரகம் லக்ன சுபராக அந்த நட்சத்திர பாத அதிபதி சுபர் தொடர்புடன் இருக்கும் போது அந்த கிரகமானது, அந்த திசையானது, அந்த காலம். நாம சிம்ம லக்னத்துக்கு சொன்னோம், ராகு தசை வச்சுக்கோம். இப்ப சூப்பர் ஸ்டார் ஜாதகத்துல சிம்ம லக்னம் எட்டுல ராகு, அவருக்கு மீனத்துல. இந்த ராகு தசை ஆரம்பிக்கும் போது தான் சிவாஜி ராவ் கைக்வாடு சூப்பர் ஸ்டாரா மாறுறார். ஆனா சிம்மத்துக்கு ராகு ஆகாது. தவிர எட்டாம் பாவத்து ராகு ஒரு ஆளை நடுத்தரில் தான் கொண்டு வந்து நிறுத்தணும் அடிப்படையில. இவருக்கு ஏன் அது ஆகுது? இப்ப அவருடைய நட்சத்திர பாதம், அந்த நட்சத்திர பாதம் பூரட்டாதி, உத்திரட்டாதி, ரேவதி மூன்று நட்சத்திரங்கள். ராகு வாங்கின நட்சத்திர பாதம், அந்த நட்சத்திர பாதத்தை கொடுத்த கிரகம் மிகப்பெரிய அளவுல வலுத்து இருக்கிறது, சுப கிரக தொடர்போடு இருக்கிறது. இதுதான் அந்த வாழ்க்கையை வந்து நீங்க நம்ம இருக்கக்கூடிய தமிழ் மாநிலத்துல கமலஹாசன் போன்ற ஒரு அழகுடைய சகல விதமான உலகத்தில் இருக்கக்கூடிய திறமையுடைய ஒரு நடிகன் இருக்கக்கூடிய அந்த மாநிலத்திலேயே கருப்பா ஒருத்தர், பெரிய அளவுக்குலாம் திறமையெல்லாம் கிடையாது, நாற்பத்தைந்து ஆண்டு காலமா கோல் ஊட்டுறாரு இந்த சினிமா துறையில. இன்னைக்கும் அவருக்கு ஐநூறு கோடி வியாபாரம் இருக்குன்னு சொன்னா இது ஆன்மீகத்தோட பலம் என்ன? லாஜிக்கலா இதுல என்ன சயின்ஸ் நீங்க சொல்லுங்க. நீங்க இது சயின்டிபிக்கா எப்படி நீங்க சொல்லுவீங்க? இதை இதுல இப்ப கடவுள் இல்லைங்கிறாங்க, ஜோதிடம் பொய்யுங்கிறாங்க. இப்ப சயின்டிபிக்கா நிதர்சனமா யதார்த்தமா இது எப்படி?
இறை அருள் இல்லாம நிச்சயமா முடியாது.
இல்ல சார், அழகு இருக்கு, அநியாய திறமை இருக்கு, சரியா?
ம் ம்
ஆனா நம்பர் ஒன்ல இவர் தானே இருக்காரு. எப்படி அது? அவருக்கு அழகே இல்லை, அவருக்கு முதுமையை நோக்கி இருக்காரு, முதுமையில தான் இருக்காரு. அவருக்கு ஏன் ஐநூறு கோடி இன்னும் அவருக்கு இருக்க? மக்கள் வந்து இப்ப நான் வந்து நாற்பது வயதுக்கு மேற்பட்ட ஆளு, நான் என் தலைமுறையில சட்டையை கிழிச்சுட்டு எங்க கூட படிச்சவங்க எல்லாம் பார்த்தாங்க. எனக்கு அடுத்து மூணு தலைமுறை தாண்டி இன்னைக்கு பதினேழு வயசு பையன் சட்டையை கிழிச்சுட்டு பார்க்கறான். எப்படி சார் அது? அப்ப ஆன்மீகத்துடைய பலம், அந்த தெய்வத்துடைய அருள் அது இருக்கிறதுனால நான் இருக்கிற வரைக்கும் நான் தாண்டா அப்படின்னா கடவுள் பண்றேன்.
கண்டிப்பா.
அப்ப அந்த இதுக்கு லாஜிக் கிடையாது. நீங்க லாஜிக்கலா இது டேலி ஆகாது உங்களுக்கு. இப்ப எல்லாம் சொல்றாங்க விஞ்ஞானம் விஞ்ஞானம், என்ன விஞ்ஞானம்? அதுல விஞ்ஞான அடிப்படையில் கமல் தான் வரணும், அவர் தான் இருந்தார். இவர் வரத்துக்கு முன்னாடி அவர் நம்பர் ஒன் பொசிஷன்ல இருந்தவர், அதை தாண்டிட்டு வந்திருக்காரு.
கண்டிப்பா சார்.
இப்ப நம்ம சொல்றோம், ஒரு சாதாரண நடிகர், ஒரு காமெடி நடிகருக்கு ஏற்பட்ட நிலைமையெல்லாம் தெரியும். ஒரு ஹீரோக்கு அவரே சொல்ற மாதிரி எத்தனை ஏவுகணையை பார்த்திருப்பாரு, எத்தனை இதை பிரச்சனையை பார்த்திருப்பாரு, எத்தனை பேர் குழி தோட்டி இருப்பாங்க, அத்தனையும் தாண்டி அந்த ஒற்றை மனிதன் நிக்கிறாருன்னு சொன்னா
ம்
அப்போ ஆன்மீக பலம் இல்லாம தெய்வத்துடைய அருள் இல்லாம வேற ஒன்றும் பண்ண முடியாது.
நிச்சயமா சார். நீங்க சொல்லும் போதும் சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் அவர்களுடைய ஜாதகம், அவருடைய அமைப்பை பத்தி சொல்றீங்க. இப்போ சூப்பர் ஸ்டார் பிறந்த அதே நேரத்துல உலகத்துல எவ்வளவோ பேர் பிறந்திருப்பாங்க. ஆனா எல்லாருமே ரஜினிகாந்த் அவர்கள் ஆன மாதிரி ஒரு இடத்த வந்து அவங்களால பிடிக்க முடியல அப்படின்னா, இதுல வந்து இறை அருள் அப்படிங்கிறது ஒருத்தருக்கு மட்டும் கூடுதலா வந்து சேர்ந்திருக்கா, என்ன நடக்குது இங்க ஒரு விஷயம்?
ரொம்ப சூப்பர் கொஸ்டின். அதாவதுங்க, ஒரே நொடியில இன்னைக்கு சென்னையில பிறக்கக்கூடிய குழந்தைகள் ஒரு ஆயிரத்தி ஐநூறு குழந்தைகள் பிறக்குதுன்னு வச்சுக்கோங்க. நான் கம்மியா சொல்றேன். ஆயிரத்தி ஐநூறு குழந்தைக்கும் date of birth, time of birth ஒரு சில குழந்தைகளுக்கு ஒரே நொடியில ஒரு பத்து அஞ்சு குழந்தைகள் பிறக்குது அதே ஆஸ்பத்திரியில. நீங்க நிமிஷம் மாறும்போது லக்னம் மாறிடும், ஜாதகமே மாறிடும். நான் பேச குறிப்பிட விரும்பல. என்னுடைய ஜாதகமும் தமிழ்நாட்டில் மிக பிரபலமான ஒரு ஆன்மீகவாதியுடைய ஜாதகமும் ஒரே ஜாதகம், ஜெராக்ஸ். அவர் ஐம்பதாயிரம் கோடிக்கு சொந்தக்காரர். நாம அஞ்சு கோடி சம்பாதிக்குள்ளே மூக்கு தள்ளுது.
அதற்கு காரணம் என்னன்னா லக்ன மாற்றங்கள். லக்னம் மாறினா ஜாதகம் மாறிடும். ஒரு கேள்விக்கு பதில். ரெண்டாவது, இல்ல சார் அதே பிறந்த தேதி, அதே பிறந்த நேரம், அதே பிறந்த இடம் சார், இப்ப சொல்லுங்க சார், இருக்கா இல்லையா? இருக்கு. ஏன் அது அப்படின்னா நான் திருப்பி கேட்கக்கூடிய ஒரு கேள்வி அடுத்தது வரேன், அதுக்கு முன்னாடி நான் அந்த பதில் சொல்றேன். கண்டிப்பாக நானோ செகண்ட்னு சொல்றான். அதற்குள்ள கூட இந்த நீங்க நானோவையே வந்து ஒரு லட்சமா பிரிக்கலாம். இந்த கால நிர்மாணத்துல நமக்கு இப்படி ஒரு நொடி, இந்த நொடியை நீங்க ஒரு லட்சம் விதமா பிரிக்கலாம். அந்த நானோக்கும் மேல அந்த செகண்ட் வித்தியாசமாவது இருக்கும். அது இல்லாம இருக்க முடியாது. நமக்கு தெரியலங்கிறதுனால இல்லைன்னு ஆயிடாது.
அந்த சின்ன வித்தியாசத்துல கூட மாறுபாடு இருக்கும்.
நூறு சதவீத மாறுபாடுகள் இருக்கும். தவிர ரெண்டு புருவம், ரெண்டு கண்ணு, ஒரு மூக்கு, வாய், ரெண்டு காது தான் உலகத்துல ஒரே இதுல எல்லாரும் பிறக்கிறாங்க. ஆனா ஒவ்வொரு முகமும் வேற மாதிரி இருக்கு. அது அது மாதிரி ஜாதகங்கள்லையும் நுணுக்கமாக அந்த அஷ்ட வர்க்கங்கள்ல அந்த நொடி, அந்த நொடியே வந்து பல நூறு கணக்கில் நீங்க டிவைட் பண்ணலாம். அந்த அளவுல நுணுக்கங்கள் இருக்கு. அது ஆண்டவனுடைய இது நமக்கு மனிதனுக்கு எட்டாத ஒண்ணு. இன்னும் ஒரு படி மேல போய் நம்மெல்லாம் பார்க்கக்கூடியது பிறந்த நேரம்ங்கிறது தொப்புள் கொடியை அறுத்துட்டு வெளியே வரும்போது தான். ஆனா உயிர் பிறக்கிறது அப்ப இல்லை, பெத்த அம்மாக்கே தெரியாது. சரியாக ஒரு அறுபது முதல் எழுபத்தஞ்சு நாளைக்குள்ள ஹார்ட் பீட் ஆரம்பிக்குது. அந்த ஹார்ட் பீட்டு விடியகாலம் வர ஒரு மணிக்கு ஆரம்பிக்குது. அப்பதான் உயிர் வருது உள்ள. இந்த ஹார்ட் பீட் தொடங்குற நேரம் அவ்வளவு ரகசியமா வச்சிருக்காரு. அவ்வளவு பெரிய கிரிமினல் அவர் காட். அந்த ஹார்ட் பீட் எப்ப தொடங்குதுன்னு யாருக்கும் தெரியாது அந்த ரகசியம். பிறந்த நேரம். இப்ப நீங்க கேட்கிற கேள்விக்கான பதில், நீங்க வெளியே வர நேரத்தை வச்சு சொல்றீங்க. அந்த உயிர் அந்த உடம்புக்குள்ள பிண்டமா இருக்கக்கூடிய உடம்புக்குள்ள எந்த நொடியில அந்த உயிர் உள்ள வருதுங்கிறது உங்களுக்கு தெரியுமா, எனக்கு தெரியுமா? இன்னுமே ரகசியமா தான் வச்சிருக்கான். கடங்கார பாவி சார் அவன். காப்பி ரைட்ஸ் யார்கிட்டையும் கொடுக்க மாட்டேங்கிறான். கடவுளைத்தான் சொல்றேன். இந்த பிறப்புடைய ரகசியம்ங்கிறது அப்படி வச்சிருக்கான். நம்ம பார்க்கறது இந்த பிறவி வெளியில வர்றது வந்து பிரசன்னம் பார்க்கிற மாதிரி. அதற்கு மேலேயும் ஒரு ரகசியம் மூடி வச்சிருக்கான். அப்பாவுக்கு தெரியாது, அம்மாவுக்கு தெரியாது. படுத்து தூங்குறா. ஒரு மணி காலையில இருபத்தஞ்சு நிமிஷத்துக்கு திடீர்னு ஒரு சத்தம் கேக்குது, லேப்டாப் லேப்டாப்னு. ஹஸ்பண்ட் எழுப்பி, ஏங்க இதய துடிப்பு கேக்குதுங்க, எப்ப வந்தது? பதினோரு மணிக்கு வந்துச்சா? மத்தியானம் ரெண்டு மணிக்கு வந்துச்சா? யாருக்கு தெரியும்? நீங்க பிண்டம் வெளியில வர நேரத்தை வச்சு சொல்றீங்க. பிண்டம் வெளியில கர்ப்பம் பண்ணி வெளியில வர டெலிவரி ஆகிற நேரத்தை வச்சு நீங்க கணிக்கிறீங்க, பிறந்த நேரம் பிறந்த நேரம்னு. பிண்டம் உருவானது ஏழு மாசத்துக்கு முன்னாடி உயிரா வந்தது. அந்த உயிர் எப்ப ஜனிக்குது? வயத்துக்குள்ளேயே ஜனிச்சாச்சு. வெளியே வர்றதை வச்சு தானே சொல்றீங்க. உள்ள உயிர் இருக்கா இல்லையா? ஸ்விம் பண்ணுது. அப்ப அது உயிர் இல்லாம என்னது? உயிர் இல்லாத பிண்டம் வந்து ஸ்விம் பண்ண முடியுமா?
கையாட்டுது, கண்ணு திறக்குது, உள்ளே எல்லாம் பண்ணுது. அப்ப என்னது? அப்போ நமக்கும் மேற்பட்ட சில ஆன்மீக விஷயங்கள் இருக்கத்தான் செய்யுது. இங்கிலீஷ்லயே அதுக்கு ஒரு பேர் வச்சிருக்காங்க சார், வெள்ளைக்காரனே ஆம்னி பிரசன்ட்னு சொல்றான். நமக்கு தெரிஞ்சது அஞ்சு சென்ஸ்: பார்க்கறது, முகர்றது, கேட்கறது, சுவைக்கிறது, தொடர்றது. இதை தெரியாம ஐயாயிரம் சென்ஸ் இருக்குங்கிறான். எங்கோ நடக்கக்கூடிய சுனாமியை வந்து இங்க இருக்கக்கூடிய பறவைகள் உணருது.
கண்டிப்பா.
ஆயிரம் மைல் அப்பாற்பட்டு பறவைகள் குடிபெயருது, கடல் சீற்றம் அடையுதுன்னு, பூமி பொழக்க போகுதுன்னு எங்கேயோ இருக்கக்கூடிய மிருகங்களுக்கு தெரியுது. அஞ்சறிவு படைச்சு. எப்பவுமே அஞ்சறிவு இருந்ததுன்னா அதிகமா அறிவு வேலை செய்யும். அதனால இதெல்லாம் இருக்கு சார் விந்தைகள்லாம். நமக்கு தெரியாதது எத்தனையோ இருக்கு. தெரியலங்கிறதுனால இல்லைன்னு ஆயிட முடியாதுல்ல. அதனால ஜாதகம்ங்கிறது நம்ம வெளியில வரதை வச்சு சொல்றோம். அது உள்ள என்னென்ன ரகசியத்தை வச்சிருக்கோ அப்ப அதனால சார் ஜாதகம் எப்படி சார் கரெக்டா இருக்கும்னா கண்டிப்பாக நூத்துல தொண்ணூத்தஞ்சு சதவீதம் கரெக்டா தான் இருக்கும்.
யாருக்கும் தெரியாது.
இந்த ஐந்து சதவீதம் எல்லா தொழிலையும் எல்லா இண்டஸ்ட்ரியிலையும். உடனே சாமியாச்சு, மனிதன் சாமியாக முடியாது, மனிதன் மனிதனாக இருக்கிறதே கஷ்டம். அதனால தொண்ணூறுல இருந்து தொண்ணூத்தஞ்சு சதவீதம் சரியா சொல்ல முடியும். இந்த அஞ்சு சதவீதம் நீங்க ஐநூறு வருஷம் ஜோசியம் படுத்தாலும் படிச்சாலும் உங்களுக்கு வந்து அதை அந்த நெளிவு சுழிவு வளைவு இருக்கத்தான் செய்யும்.
இப்படி திடீர்னு ஒருத்தவங்களுக்கு கிடைக்கிற புகழ் இருக்குல்ல சார், அது வந்து கிரக அமைப்புல ஒருத்தவங்க பிறக்கும் போதே எழுதப்பட்ட ஒண்ணுதானா? திடீர்னு அது நிகழக்கூடிய ஒரு மாற்றமா? என்ன நடக்குது ஜோதிடத்துல?
கண்டிப்பாக இது மாதிரி பல பேர் இருக்காங்க. நீங்க தமிழ்நாட்டில் இருக்கட்டும் பல பேர் இருக்காங்க. கிரக மாற்றங்கள் தான், கிரக நிகழ்வுகள் பிறப்பிலேயே இருக்கும். இது அந்த நேரம் நொடி பொழுது வரும்போது மோடிஜி, நீங்க மோடிஜியை வந்து ஐம்பது வயசு வரைக்கும் யாருக்கு தெரியும்?
கண்டிப்பா.
அவர் ஒரு காரியகர்த்தா, குஜராத்ல ஒரு சாதாரண காரியகர்த்தா, கட்சியில இல்ல அவர்.